ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இரண்டாம் காலம் எப்பொழுது தொடங்கும்? எதனால் அபிஷேகம் செய்வது விசேஷம்? எந்த காப்பிடுவது நல்லது? என்ன அன்னத்தை சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து தானமாக அளிப்பது நல்லது? மற்றும் எந்த மலரினால் அர்ச்சனை செய்வது? என்ன சிவநாமம் சொல்வது என்று இப்பகுதியில் காணலாம். இரண்டாம் காலமானது இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை உள்ளது இரண்டாம் காலமாகும். ரச பஞ்சாமிரதம், அதாவது பால், தயிர், நெய், சர்க்கரை. சர்க்கரை என்பது சுத்தமான நாட்டு சர்க்கரையை குறிப்பிடுகிறோம். இதனை கலந்து சுவாமிக்கு அவரவர் வழக்கப்படி அபிஷேகம் செய்து இதனால் அபிஷேகம் செய்வது மிக விசேஷமானதாகும். மற்றும் அகில் பொடியினை, அகில் கட்டைகளை வாங்கி நன்கு சந்தன பொடிமை அரைத்து அதனை காப்பிடுவது சிவபெருமானுக்கு மிக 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 விசேஷமானதாகும். மற்றும் சிவபெருமானுக்கு பதினோரு வகையான பாயாசங்கள் படைத்து அதனை நைவேத்தியம் செய்து தானம் அளிப்பது மிக விசேஷம். உதாரணமாக கடலப்பருப்பு, வேர்க்கடலை, பாசிப்பயிர், பச்சைப்பயிர், சேமியா இது போன்ற பல வகையான பாயாசங்கள் செய்து சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்து அதனை தானமாக அளிக்கும் போது பல கோடி நன்மை நம்மை கிட்டும். மற்றும் தாமரை மலரினால் இதழ்கள் முழு முழு தாமரையாக வாங்கி அதனை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அதனை பிறருக்கும் கொடுப்பது மிக விசேஷம். என்ன சிவநாமம் சொல்ல வேணும்? சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக என்கின்ற சிவநாமமே மிக உகந்த சிவநாமமாக இரண்டாம் காலத்தில் திகழ்கிறது. ஓம். மேலும் இது போன்ற பல விஷயங்கள் தெரிந்து கொள்ள ஸ்ரீ அகஸ்திய விஜயம் வெளியிடும் ஸ்ரீ சிவராத்திரி மகிமை என்கின்ற புத்தகத்தை அணுகவும். ஓம் ஓம் ஓம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.